வணக்கம் நண்பர்களே, உங்கள் எல்லாரையும் விக்கி மிஸ்ட்ரீஸ்க்கு வரவேற்கிறேன். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் என்னைக்காச்சும் ஒரு நாள் மரணத்தை சந்திக்க தான் போகிறோம். ஆனால் அப்படி மரணத்தை சந்திச்சும் கிட்டத்தட்ட சாவோட விளிம்புக்கே போயிட்டு திரும்பி உயிரோட வந்தவங்களோட கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக வர்ற எல்லா வியூவர்ஸுமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Vicky, welcome to Wikki Mysteries. 1971 December 24 அன்னைக்கு Juliane Koepcke அப்படிங்கிற ஒரு 17 வயசு பொண்ணு அவங்க அம்மாவோட பெருநாட்டில் இருக்கிற லிமா சிட்டியிலிருந்து லான்சா அப்படிங்கிற ஃப்ளைட்டில் புகால்பாவை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இவங்க போன ஃப்ளைட்டு வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு மின்னல் அந்த ஃப்ளைட்டை தாக்குது. ஃப்ளைட்டு வானத்திலேயே ரெண்டாக பிளந்து கீழே விழுகுது. ஜூலியனுங்கிற அந்த பொண்ணு ஃப்ளைட்ல இருந்து 10,000 அடி ஆழத்தில் கீழே விழுறா. அவள் சீட்டோட விழுந்ததுனால அந்த சீட்டு பேராசூட் மாதிரி செயல்பட்டு அந்த பொண்ணோட உயிரை காப்பாத்திருச்சு. அமேசான் காட்டோட மைய பகுதியில் விழுந்த அந்த பொண்ணுக்கு கை முறிஞ்சிருக்கு, கண் பார்வை மங்கியிருக்கு. இருந்தாலும் அவளோட அறிவும் தைரியமும் அவள் உயிரை காப்பாத்திருச்சுன்னே சொல்லலாம். பொண்ணோட அம்மா அப்பா ஒரு பயாலஜி சயின்டிஸ்ட். அதனால காட்டில் எப்படி உயிர் வாழணும் அப்படிங்கிறத இந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க. அமேசான் காட்டோட மைய பகுதியில் விழுந்த அந்த பொண்ணு தண்ணிக்காக ஒரு நதியை கண்டுபிடிச்சிருக்கா. அதுக்கப்புறம் பழங்களையும் சின்ன சின்ன உயிரினங்களையும் சாப்பிட்டு உயிர் பிழைச்சி 11 நாள் கழிச்சு ஒரு ரிசர்ச் சென்டரை கண்டுபிடிச்சி அது மூலியமா உயிர் தப்பிச்சிருக்கா அந்த பொண்ணு. ஜூலியனே அப்படிங்கிற இந்த பொண்ணு போன ஃப்ளைட்டில் மொத்தம் 92 பேர் பயணிச்சிருக்காங்க. ஆனால் அதில் 91 பேர் இறந்துட்டாங்க. விமான விபத்திலிருந்து தப்பிச்ச ஒரே ஒரு பயணினா அது இந்த பொண்ணு மட்டும்தான். நம்ம வீடியோவில் செகண்டாக பார்க்க போகிறது Harrison Okene அப்படிங்கிற நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஒரு குக்கை பற்றி தான். இவர் 2013 வருஷம் மே மாதம் டக்போர்ட் ஜாக்சன் 4 அப்படிங்கிற ஒரு கப்பலில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. திடீர்னு பெஞ்ச கனமழையாலும் புயலாலும் கப்பல் கடலில் மூழ்கிருச்சு. 30 மீட்டர் ஆழத்தில் மூழ்கின அந்த கப்பலில் மொத்தம் 12 பேர் பயணிச்சிருக்காங்க. அதில் 11 பேர் இறந்துட்டாங்க. Harrison Okene அப்படிங்கிற அந்த குக்கு மட்டும் கப்பலில் இருக்கிற ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏர் பபுள்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. ஏர் பபுள்குள்ளே மாட்டிக்கிட்ட அந்த ஹரிசனுக்கு ஃபுல்லாக இருட்டாக இருந்திருக்கு. அங்கே தண்ணி இல்லாமையும் சாப்பாடு இல்லாமையும் இருந்திருக்காரு. காத்தோட அளவும் குறைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. 3 நாள் வர மரண பயத்தோட அங்கேயே தங்கியிருந்திருக்காரு. அவர் பைபிள் வசனங்களை மனசில் சொல்லிக்கிட்டு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்திருக்காரு. 3 நாளுக்கு அப்புறம் டைவர்ஸ் அந்த கப்பலுக்குள்ளே போயிருக்காங்க. திடீர்னு ஒரு கை மட்டும் அவங்க மேலே பட்டிருக்கு. அவங்க பிணம்னு நினச்சி ரொம்ப பயந்து பின்னாடி போயிருக்காங்க. உடனே Harrison Okene சத்தம் போட்டிருக்காரு. அந்த நேரத்தில் தான் 3 நாள் கழிச்சு உயிரோட Harrison Okene மீட்கப்பட்டிருக்காரு. இதில் அதிசயம் என்னன்னா, அந்த டீப் சி என்வரான்மெண்ட்டில் அதிகபட்சமாக 24 மணி நேரம் மட்டும்தான் மனுஷங்களால் சர்வை பண்ண முடியும். ஆனால் Harrison Okene 62 மணி நேரம் சர்வை பண்ணியிருக்காரு. இது ஒரு மெடிக்கல் மிராக்கல்னு நிறைய டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இப்படி கடலுக்கடியில் ஒரு ஏர் பபிள்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் மனநிலைமை எப்படி இருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Aron Ralston 2003 அமெரிக்காவோட யூட்டா மலைப்பகுதியில் ஹைக்கிங் போயிருக்காரு இந்த Aron Ralston. அப்படி ஒரு குறிப்பிட்ட மலைப்பகுதியில் அவர் ஏறும்போது பெரிய பாறை அவர் மேலே விழுந்து அவரோட கை அதில் பலமாக சிக்கிருச்சு. அப்புறம் 5 நாளாக அங்கேயே உணவு தண்ணி எதுவுமே இல்லாமல் உயிருக்காக போராடி இருந்திருக்காரு. கடைசியில் தன்னோட உயிரை எப்படியாச்சும் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் பாறை கடியில் மாட்டின அவரோட கையை கட் பண்ணிட்டு 65 அடி உயரத்திலிருந்து கீழே குதிச்சு 10 கிலோமீட்டர் நடந்தே வந்து உயிர் தப்பிச்சிருக்காரு. இந்த உண்மையான சம்பவத்தை வச்சு 127 ஹவர்ஸ் அப்படிங்கிற மூவியை எடுத்திருக்காங்க. இந்த மூவி மனுஷ மனசோட தன்னம்பிக்கை அப்புறம் உயிர் காதலுக்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். நம்ம வீடியோவில் கடைசியாக பாகியா பகாரி அப்படிங்கிற ஒரு 13 வயசு பொண்ணு எப்படி உயிர் தப்பிச்சாங்கிறதான் பார்க்க போகிறோம். 2009 ஜூன் 30 ஏமன் நாட்டிலிருந்து பிரான்ஸ்க்கு போன ஏமன் ஃப்ளைட் கடலுக்குள்ளே விழுந்து நொறுங்கிருச்சு. இந்த ஃப்ளைட்டில் மொத்தம் 152 பேர் பயணிச்சிருக்காங்க. இந்திய பெருங்கடலில் விழுந்த அந்த ஃப்ளைட்ல இருந்து பலரும் இறந்துட்டாங்க. ஆனால் இந்த விபத்துல இருந்து ஒரே ஒரு பொண்ணை மட்டும் உயிரோட மீட்டிருக்காங்க. அந்த பொண்ணு தான் 13 வயசான பாகியா பகாரி. ஃப்ளைட்ல இருந்து விழுந்த அந்த பொண்ணுக்கு நீந்தவும் தெரியாது. ஃப்ளைட்டோட ஏதோ ஒரு பார்ட்டை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அந்த பொண்ணு மிதந்தே தன்னோட உயிரை காப்பாத்திருக்கா. கிட்டத்தட்ட 9 மணி நேரமாக உணவு தண்ணி எதுவுமே இல்லாமல் அந்த பொண்ணு கடல்லே மிதந்திருக்கா. உடம்புல சின்ன சின்ன காயங்கள் இருந்தாலும் மனசளவில் ரொம்ப தைரியமாக இருந்திருக்கா அந்த பொண்ணு. அந்த வழியாக போட்டில் போன சில மீனவர்கள் ஒரு கருப்பு புள்ளியை கவனிச்சிருக்காங்க. பக்கத்தில் போய் பார்த்தா அது பாகியா பகாரி. அப்புறம் தான் அந்த பொண்ணை உயிரோட மீட்டிருக்காங்க. மரணத்தை நேரில் பார்த்தோம் அந்த மரணத்தை எதிர்த்து ஜெயிச்ச இவங்க எல்லாருமே உண்மையான ஹீரோக்கள்னு சொல்லலாம். இந்த கதைகள் எல்லாமே நமக்கு ஒரு விஷயத்த சொல்லுது. வாழ்க்கையில் முடிவுங்கிறது எதுவுமே இல்லை. நம்பிக்கையோடும் துணிவோடு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். இப்படி மரணத்தையே ஜெயிச்சவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பார்க்குறதுக்கு விக்கி மிஸ்ட்ரீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறுபடியும் சந்திப்போம் ஒரு புதிய மர்மத்துடன்.